நம்ம காவேரியோட வளகாப்பை விஜய் செம்ம சூப்பராக பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. நேற்றுக்கான ப்ரொமோவில் வந்து நம்ம குமரன் வந்து இல்லவே இல்லை, அதனால் என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக நம்ம குமரன் வந்து கிளம்பிட்டாரு. ரொம்பவே எமோஷ்னலாக தாங்க இருந்தது. கங்கா இனி எப்போதுமே திருந்தவே மாட்டாங்க போல, கங்காவால் தான் அடுத்தடுத்து பல பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா கங்கா ரொம்பவே குமரன் மேலே வந்து கோவமாக இருக்கிறாங்க. நம்ம குமரன் வந்து நம்ம கங்கா கிட்ட ரொம்பவே எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலுமே கங்கா புரிஞ்சுக்கிற ஒரு நிலையிலேயே இல்லை. நம்ம குமரனை தப்பாக நினச்சிக்கிட்டு நீங்கள் முன்னாடியே இதெல்லாம் முடிவெடுத்திருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் இதை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே குமரன் கூட வந்து ரொம்பவே சண்டை போடுறாங்க. குமரனும் எவ்வளோ தான் பொறுமையாக இருப்பாங்க, ஓரளவு எடுத்து சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் அவருமே பார்த்தீங்கன்னா கங்காவை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ, இதுக்கப்புறமும் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிடாரு. உடனே கங்கா இருந்துக்கிட்டு ரொம்பவே கண்கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. நீங்கள் எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. குமரன் இருந்துக்கிட்டு நான் எடுத்த முடிவை வந்து நான் மாற்றிக்கவே மாட்டேன். காவேரி இப்போது விஜய் கூட இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறா. ஆனால் வந்து நீ அப்படி கிடையாது சரியா, உனக்கு என்னை விட பணம் தான் முக்கியம். என்ன தான் நான் உன் பக்கத்தில் இருந்தாலும் நீ என்ன சந்தோஷமாகவே இருப்ப, உன்னோட தேவை எல்லாமும் பணம் தான். பணம் இருந்தால் மட்டும்தான் கங்கா நீ சந்தோஷமாக இருப்ப. நான் உனக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் மட்டும்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட புத்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம குமரன் வந்து ரொம்பவே சூப்பராக தான் வந்து சொன்னார். கங்காவோட கேரக்டருக்கு 100% நம்ம குமரன் சொன்னது வந்து பொருந்தும். ஏன்னா உனக்கு என்னை விட பணம் தானே முக்கியம். குமரனை வந்து அந்தளவுக்கு வந்து கங்கா ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. குமரன் கங்கா பண்ண விஷயத்த வந்து மன்னிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. அந்தளவுக்கு கங்கா பண்ண விஷயங்கள் நம்ம குமரனை வந்து பாதிச்சிருக்கு. ஆக்சுவலி நம்ம குமரன் வந்து பிக் பாஸில் நடிக்கிறனால தான் வந்து இந்த கேப்பு இந்த ஒரு சீனே வந்திருக்குது. ஆனாலும் இந்த இடத்துல வந்து இந்த சீன் வந்து தேவையானது தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. ஏன்னா இந்த கங்காவோட கேரக்டருக்கு குமரன் வந்து தள்ளி இருக்கிறதான் பெஸ்ட்டு. ஏன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு பாசம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி தான் தோணுது. கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. ஒரு பக்கம் குமரன் மேலே கோவம் இருந்தாலும் கன்சீவாக இருக்கும்போது குமரன் தன்னை விட்டுட்டு போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. கங்கா குமரன் கிட்ட எவ்வளவோ சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ மட்டும் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கொஞ்சம் கூட குமரன் வந்து கண்டுக்கல. அவரே தன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் அண்டு யமுனாவுமே வந்து குமரனை வழி அனுப்புறதுக்காக வந்துடுறாங்க. டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுமே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா பாட்டி எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருநீர்லாம் வச்சு விடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ரியலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் எங்கேயாச்சும் ஒரு வேலைக்கு போனாவோ, அதாவது இந்த மாதிரி ஃபாரின் சில ஒரு நல்ல விஷயத்துக்காக போனாவும் இந்த மாதிரி தான் பெரியவங்க திருநீர்லாம் வச்சு விட்டு நல்லா அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது அப்படி தான் ஃபீல் ஆச்சு. நம்ம விஜய் வந்து குமரனுக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட்டு கிஃப்ட்டுன்னே சொல்லலாங்க. ஏன்னா விஜய் வந்து அந்த அளவுக்கு நம்ம குமரனை வந்து மோட்டிவேட் பண்ணுறாரு. உன்னால் முடியும்னா கண்டிப்பாக நீ போகிற விஷயத்தில் நீ ஜெயிச்சுட்டு வருவ, நீ மேலும் மேலும் உயருவ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம விஜய் வந்து நம்ம குமரன் கிட்ட வந்து சொன்னார். உண்மையாகவே விஜய் is the best அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு தோணுச்சு. அதே மாதிரி நம்ம நிவின் குமரன் பாண்டிங்குமே ரொம்பவே பெஸ்ட்டு தான். அப்போலேருந்து குமரன் மேலே வந்து நம்ம நிவின் ரொம்பவே பாசமாக அக்கறையாக இருப்பார். நிவின்மே ரொம்பவே நல்லவர் தான். பாட்டிக்கு நம்ம குமரனை விட வந்து மனசே வரல. பாட்டி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழதான் செய்கிறாங்க. குமரன் வந்து பாட்டியை சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கிட்டேயுமே நம்ம குமரன் வந்து பேசுகிறாங்க. காவேரி நம்ம குமரன் அவங்கள எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக அவங்க ஒரு பெஸ்ட்டு சிஸ்டர் பிரதர். காவேரிக்கிட்டேயுமே நம்ம குமரன் ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் பேசுகிறாரு. நல்லா டயத்துக்கு சாப்பிடணும், உடம்ப பார்த்துக்கோ காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம யமுனாவை பார்த்திங்கன்னா குமரன் வந்து கலாய்க்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் பேசிட்டு போனார். உண்மையாகவே எல்லாமும் பெஸ்ட்டு மூமெண்ட் தான். எல்லார்ட்டையும் பேசிட்டு நம்ம விஜய் அண்டு நிவினுக்கு ஒரு ஹக் கொடுத்துட்டு கிளம்ப போகிற டைமில் இங்கே நம்ம கங்காக்கிட்டேயுமே சில விஷயங்கள் பேசுகிறாரு. அவங்களையுமே வந்து ஹக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஆனால் நம்ம கங்கா வந்து தடுத்துடுறாங்க. கங்கா அந்தளவுக்கு குமரன் மேலே ரொம்ப கோவத்தில் தான் இருக்கிறாங்க. இங்கே காவேரி எல்லாருமே இதை பார்த்துட்டு ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கங்கா கூட வந்து ஏர்போர்ட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து நினைக்கிறாரு, கூப்பிட்றாரு, கங்கா நீயும் வா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. நம்ம கங்கா ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. யமுனா இருந்துக்கிட்டு மாமா அக்கா ஏர்போர்ட்டுக்கு வந்தால் ரொம்பவே ஃபீல் பண்ணும், அதனால வேணாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு அதை தான் நானும் யோசித்தேன், எங்களாலேயே தாங்கிக்க முடியாது, அதனால தான் நாங்களும் வரல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குமரனை ரொம்பவே நல்லபடியாக சிறப்பாக வழி அனுப்பிச்சி விட்றாங்க. இன்னும் குமரன் எப்போ ரீஎன்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் போனதுலேருந்து கங்கா ரொம்பவே அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. எப்படியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா பாட்டி எல்லாருமே கங்காவை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. ஸ்கேன் எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர பயத்தில் தான் இருக்கிறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நம்ம குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்ல, ஸ்கேனில் நல்லாவே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. காவேரியை பார்க்கும்போது நம்ம விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா அந்த அம்மா போட்டது தான் டாக்டர் சொன்ன விஷயங்கள் தான் நம்ம விஜய்க்கு வந்து ஞாபகம் வருது. அவர் மனசுக்குள்ளேயே அதெல்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. காவேரி இந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாளே, அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணிவிட்டு கடவுள்கிட்டையுமே வந்து வேண்டிக்கிறாரு. காவேரி ஃபீல் பண்ணுற மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது, அவள் சந்தோஷத்தை கெடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்கேன் சீனில் நம்ம கங்காவோட குமரன் இருந்திருந்தாலும் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். இந்த ஸ்கேன் சீனை முடிச்சுட்டு போயிருந்திருக்கலாம். ஏன்னா எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒன்று தான், அந்த ஸ்கேன் டைமில் வந்து ஹஸ்பண்ட் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, இப்போது யார் யார் ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நம்மளோட அக்காவும் அம்மாவும் வந்து வராங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கிளம்பிட்டு இருக்கிறாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதாம்மா கிட்ட வந்து காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷமா, என்னம்மா கிளம்பிட்டியா இல்லையா, டைம் ஆயிடுச்சு, நானே எப்போ தான் என் குழந்தைய பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறேன், நீங்கள் என்ன இன்னும் கிளம்பாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியை பார்த்துட்டு நம்ம சாரதாமாவுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த விஷயத்த நினச்சி. காவேரி நான் கிளம்பி தான் இருக்கிறேன், கங்கா என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே நம்ம காவேரி கங்கா ரூம்குள்ளே போகிறாங்க. கங்கா அப்படியே கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. அக்கா என்னாச்சுக்கா, டைம் ஆச்சு, இன்னும் வரலையா, நீ இன்னும் மாமாவும் நினச்சிட்டு தான் ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு பயத்தோட தான் போகிறாரு. இங்கே நம்ம காவேரிக்கும் ஸ்கேன் எடுக்கிறாங்க, இங்கே நம்ம கங்காவுக்கும் ஸ்கேன் எடுக்கிறாங்க. நமக்கு எந்த ஒரு அதிர்ச்சியுமே கொடுக்காம ரொம்பவே நல்லபடியாக ஸ்மூத்தாக வந்து இந்த ஸ்கேன் சீனை வந்து முடிச்சிட்டாங்க. கங்காவோட குழந்தையும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது, காவேரியோட குழந்தையும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. அது வரைக்குமே இங்கே கங்கா வந்து அவங்களுமே ரொம்ப ரொம்ப பயத்தில் தான் இருந்தாங்க, குழந்தைக்கு என்ன இருக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர் வந்து இனி இதை பற்றி யோசிக்காதீங்க, குழந்த ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணிங்கன்னா அதுவே குழந்தைய அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு ஒரு சூப்பரான விளக்கத்தை டாக்டர் சொல்லிடுறாங்க. கங்கா மட்டும் கொஞ்சம் வந்து ஹெல்த் வந்து வீக்காக இருக்கிறாங்க, குழந்தை வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. கங்காவுக்கு மட்டும் சில மெடிசன்லாம் வந்து கொடுக்குறாங்க, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம காவேரிக்குமே அதே மாதிரி தான், காவேரியும் குழந்தையும் செம சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நல்லா உடம்ப வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சில அட்வைஸுமே வந்து டாக்டர் சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாரதாம்மா சந்தோஷத்தில் ரொம்ப ரொம்ப துள்ளி குதிக்கிறாங்க. எப்படியோ அந்த கடவுள் என்னை வந்து கைவிடலை, எவ்வளோ பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விஜய் தம்பி கையை பிடிச்சுமே வந்து இப்போ அவங்க நல்ல மனசுக்கு கண்டிப்பாக கடவுள் வந்து இதுக்கப்புறம் உன்னையும் காவேரியும் எந்த ஒரு கஷ்டமும் படுத்த மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண் கலங்குறாங்க. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, ஏம்மா இப்போ எதுக்காகம்மா இப்படி எமோஷ்னலாக ஆகிட்டு நீ பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி காவேரி நான் மட்டும் இல்லை தம்பியுமே அவ்வளோ ஒரு பயத்தில் தான் இருந்துச்சு, உனக்கு அம்மா போட்டிருந்துச்சுல, அதை நினச்சி தான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு நாங்கள் பயந்தோம். கடவுள் நம்மளை கைவிடலை, குழந்தைய நல்லபடியாக வந்து காப்பாற்றி கொடுத்துட்டாரு. இப்போது எனக்கு வேண்டுதல் வந்து இருக்குது, அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி
சாரதாம்மா ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இங்கே கங்கா வந்து ரொம்பவே கோவத்தில் தான் இருக்கிறாங்க. நம்மளை அம்மா கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்றாங்களே, நம்மளும் பயந்துட்டு தானே இருந்தோம், நம்மக்கிட்ட ஆறுதலாக எதுவுமே பேச மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மைண்ட் அப்செட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போது நம்ம கூட குமரன் கூட இல்லை, இந்த மாதிரி டைமில் இப்படிலாம் பண்ணுறாங்களே, இவங்களுக்கு காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அடுத்து பாட்டியையும் அழைச்சிட்டு இங்கே கோயிலுக்கு எல்லாருமே ஃபேமிலியாக வராங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரதாம்மா வச்ச வேண்டுதலை வந்து ரொம்பவே நல்லபடியாக நிறைவேற்றுறாங்க. நம்ம சாரதாம்மா ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறாங்க. ஏன்னா அவங்களோட உடம்பு வந்து ஒத்துழைக்கலை. இங்கே நம்ம காவேரி வந்து சாரதாம்மாவோட நிலைமையை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏம்மா எனக்காக இவ்வளோ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரியை சமாதானப்படுத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் கங்காவுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, அவங்களுக்கு ரொம்பவே வெறுப்பு தான் உண்டாகுது. அப்போது நம்ம மேலே பாசம் இல்லை, நம்ம குழந்தைக்காக எதுவுமே பண்ண மாட்றாங்க, காவேரியோட குழந்தைக்காக மட்டும்தான் வேண்டுதல் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பொறாமையிலையும் கோவத்துலேயும் இருக்கிறாங்க. வேண்டுதலை நல்லபடியாக முடிச்சுட்டு இங்கே எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே கங்கா வந்து யாருக்கிட்டையுமே வந்து சரியாக பேசாமல் அவங்க ரூமை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ரூம்குள்ளேயே இருக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்ற டைமில் என்ன கங்காவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரூமை தட்டுறாங்க. கங்கா வந்து பார்த்திங்கன்னா வெளியவே வரல. அப்புறம் சரி ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இங்கே எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப ரொம்ப ஜாலியாக சிரித்து வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கங்கா வந்து இதெல்லாம் கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ கூட புள்ளத்தாச்சி சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை யாருக்கும், ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் எதுக்காக நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது, வேஸ்ட்டு, நம்ம மேலே யாருக்குமே அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறாங்க. அந்த மனுஷனுமே நம்மளை இப்படி அனாதையாக விட்டுட்டு போயிட்டாரு, அவருக்குமே நம்ம மேலே பாசம் இல்லை, நம்ம மேலே தப்பு தான், அதுக்காக இப்படி இந்த மாதிரி டைமில் வந்து இப்படி என்னை தவிக்க விட்டுட்டு போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு பெரிய முடிவு தான் எடுக்கிறாங்க. நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட திங்ஸ்லாம் எடுத்துட்டு பேக்கோட ரூமை விட்டு வெளியே வராங்க. பாட்டி சடனாக நம்ம கங்காவை வந்து பார்க்குறாங்க. பேக்கும் கையோடு நிற்கவும் ரொம்பவே வந்து ஷாக்காக இருக்குது. என்னடி கங்கா இப்போ எங்கே கிளம்பிட்ட, பேக்கோட நிற்கிறியே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, நான் எங்கேயோ போகிறேன், உங்களுக்கு என்ன கவலை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
எங்கள் யாருக்குமே ஒன்றுமே புரியலை. என்ன ஆச்சு, கங்கா ரெஸ்ட் எடுக்கிறான்னு சொல்லிட்டு தானே நம்ம நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே சாரதாம்மா கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. வர வர உனக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, இப்போ இந்த டைமில் எதுக்கு பேக்கோட நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ என்கிட்ட பேசாதம்மா, உங்ககிட்ட எனக்கு பேசுறதுக்கு துளி கூட விருப்பம் இல்லை. உனக்கு என் மேலேயும் பாசம் இல்லை, என் குழந்தை மேலேயும் பாசம் இல்லை, உனக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் யாருக்குமே இல்லை. உனக்கு அந்த அதோ நிற்கிறாளே அந்த அவ தான் உனக்கு ரொம்பவே முக்கியம். என்ன மற்றவங்க எப்படி போனாலும் பரவாயில்லை, நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏண்டி கங்கா இப்படிலாம் பேசுகிற, எனக்கு எல்லாருமே ஒன்று தாண்டி, உங்கள் எல்லாருமே இந்த வயிற்றுல தானே பெற்றேன், நான் எப்படிடி உங்களெல்லாம் பிரித்து பார்ப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா நடிக்காதம்மா, என்ன உன் மனசை தொட்டு சொல்லு, உனக்கு காவேரியோட குழந்த தானே முக்கியம், காவேரியோட குழந்த நல்லா இருந்தால் போதும், என்ன என் குழந்தைக்கு எதுவும் ஆயிருந்தா கூட நீ வந்து கொஞ்சம் கூட வந்து கவலைப்பட்டிருக்கவே மாட்ட, ஏன்னா நானும் முக்கியம் இல்லை, என் குழந்தையும் உனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. ஏண்டி கங்கா அப்படிலாம் பேசுகிற, அப்படிலாம் இல்லை, விஜய் தம்பி ரொம்பவே பயந்துட்டு இருந்துச்சு குழந்தைய நினச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்னதான் வந்து சொன்னாலும் என் மனசு வந்து ஏற்றுக்கவே ஏற்றுக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நம்ம கங்கா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் காவேரியை வந்து முகத்தில் அடிக்கிற மாதிரியே கங்கா வந்து பேசுகிறாங்க. அடிச்சு வாயை மூடு, உங்ககிட்ட பேசுகிறது எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. நீயும் இந்த விஜய் இருக்கிறார்ல, இவர் இந்த வீட்டுக்கு எப்போ வந்தாரோ அப்போவே என் நிம்மதி எல்லாமும் போச்சு, என் சந்தோஷமும் போயிடுச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததான் சேர்ந்தீங்க, என் சந்தோஷத்தை மொத்தமாக பறிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே கங்கா பேசுகிற விஷயங்களை கேட்டு உடஞ்சி போயிடறாங்க. ஏங்க்கா இப்படிலாம் வந்து பேசுகிற, நீ எங்கேயும் போகாதக்கா, நாங்கள் இருக்கிறது தானே உனக்கு பிடிக்கல, நாங்கள் வீட்டை விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அம்மா தாயே, நீங்கள் வீட்டை விட்டு போகவே வேணாம், எதுக்கு உங்களை நான் வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எந்த கெட்ட பேரும் வேணாம், நீங்கள் நல்லா இருங்க, நான் போகிறேன், நான் எங்கேயோ போகிறேன், எனக்கு வாழ்க்கையும் அமைஞ்ச வாழ்க்கையும் சரியில்லை, என்னோடய குடும்பமும் சரியில்லை, எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ரொம்பவே விரக்தியில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி அழுகுறாங்க. அக்கா அப்படிலாம் பேசாதக்கா, இந்த மாதிரி டைம்லலாம் நீ இப்படிலாம் ஃபீல் பண்ணாதக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் மேலும் மேலும் கங்கா வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு பக்கம் நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாருங்க விஜய் எப்படிலாம் அக்கா வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரி அழுகிறத தாங்கிக்க முடியாத விஜய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம கங்கா காலிலேயே விழுந்துறாங்க. மொத்த பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பண்ண விஷயத்தை பார்த்து பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. காவேரி மேலே விஜய் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம விஜய் வந்து செம்மையாக புரிய வைக்கிறாரு அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து இந்த கேவலமான கங்கா காலெல்லாம் விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.